அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் தனிப்படர் மிகுதி, kural எண் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழு. பருவரலும் பைதலும் காணான் கொல் காமன் ஒருவர்கண் நின்றொழுகுவான். காதலன் பக்கமாகவே இருக்கும் மன்மதன் காமன் காதலியின் பசலை வருத்தத்தையும் தனியாக அவள் படும் துன்பத்தையும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறான். The love Cupid, who is always with the male, never understands the sufferings of the female, which is out of the separation of her lover. துடிப்பா, காமன் காதலன் பக்கம் நிற்கிறான், காதலி பிரிவு துயரை காண மறுக்கிறான். காமன் காதலன் பக்கம் நிற்கிறான், காதலி பிரிவு துயர் காண மறுக்கிறான். கவிப்பேரரசு உரை. காமன் என்று சொல்லப்படுவோன் அறியாமை கொண்டவனா தோழி? காமத்துக் காரணமான இருவரிடத்தும் நிகராக நின்று இயங்காது ஒருவரோடு மட்டும் போர் புரிகிறானே. அதனால் நான் அடையும் பசலை துன்பத்தையும் தனிமை துயரையும் அவன் அறியான் போலும் என்று வைரமுத்து உரை சொல்கிறார். இது தலைவி புலம்பும் புலம்பல். தலைவன் புலம்பும் புலம்பலா இருந்தா அவன் வேற மாதிரி புலம்பிருப்பான். நம்ம இப்ப தலைவி புலம்புன புலம்பலையே எடுத்துப்போம். அவன் என்ன புலம்புறா? காமன் என்று சொல்லப்படுவன். அதனாலதான் அந்த பாலுக்கே காமத்து பால் என்று பெயர் உண்டு. மன்மதன் என்று சொல்லப்படுவன் அவன் மலர் மாலைகளை அம்பாக விட்டு ரதியை காதலித்தான் என்று பல மன்மதர்கள் நினைத்துக் கொண்டு ரதியாகிய பெண்களிடம் வாட்ஸ்அப்பில் மலர் மாலைகளை விட்டு காதலிக்கிறார்கள். புலனத்தில் மலர் மாலைகளை விட்டு. இப்பொழுது அந்த காலத்துல காமன் என்று ஒருவன் இருந்தான், மன்மதன் என்று ஒருவன் இருந்தான் என்பது போன்றெல்லாம் புராண கதைகள் உண்டு. அதனால்தான் வைரமுத்து அவருடைய உரையிலும் சொல்கிறார், காமன் என்று சொல்லப்படுவோன் என்று சொல்கிறார். ஏன்னா காமன் என்று ஒருத்தர் இருந்தாலும் தெரியாது, வள்ளுவர் காமன் சொல்றாரு, அதனாலதான் காமன் என்று சொல்லப்படுவோன் என்று சொல்கிறார். அவன் வந்து என்ன பண்றான், அவன் தான் அந்த காம நோய்க்கு காரணம் சொல்றாங்க. ஒரு பெண்ணை பார்த்தவுடன் அந்த பல்ப் எரியறது, மின்விசிறி சுத்துறது, தலைக்கு பின்னாடி ஒளிவட்டம் தெரிகிறது, இருதயம் படபடன்னு அடிச்சுக்கிறது, வேர்த்து கொட்டுறது, இதெல்லாம் அந்த காமதேவன் செய்யும் வேலைகள். ஒரு ஆணை கண்டவுடன் தவள் கவிழ்வது, தலை கவிழ்வது, நாணத்தால் முகம் வெட்கிச் சிரிப்பது, அவளுக்கும் இதயம் வேகமாக படபட என்று அடித்துக் கொள்ளும், ஓடி ஓடிச் செல்ல வேண்டும் என்று கால்கள் துடிக்கும். இப்படிப்பட்ட விளைவுகளை பெண்ணுக்கும் அந்த காமன் ஏற்படு ஏற்படுத்துகிறான். அப்ப காமன்னா யாருங்க? ஹார்மோன். ஆணுக்கு டெஸ்டோஸ்டிரான், பெண்ணுக்கு ஈஸ்ட்ரோஜன்கிற ஹார்மோன் தான் காமன். ஆனா அந்த காமன் காமனா இருந்து, காமனானா பொதுவா இருந்து ரெண்டு பக்கமும் அவன் நடத்திருக்கணும்ல, ரெண்டு பக்கமும் அவன் வந்து நியாயமா பட்டிமன்ற நடுவர் மாதிரி செஞ்சிருக்கணும்ல. ஆனா அந்த படுபாவி ஆண் பக்கமே நிற்கிறான். ஏனென்றால் அவன் ஆணாதிக்கவாதி, ஆணினத்துக்கு அவன் வந்து ஒத்துழைக்கிறான் ஒத்துழைக்கிறான். பெண்ணை கவனிப்பதில்லை, பெண்ணினுடைய துயரை அவன் பார்ப்பதில்லை. இதுதாங்க தலைவி சொல்ற குற்றச்சாட்டு. தனக்கு ஒரு துயரம் வந்துச்சுன்னா யார் மேலையாவது பழி போடணும்னு தோணும். நம்ம ரோ சாலையில் நடந்து செல்வோம், ஒரு கல்லு போய் நம்ம கால் இடிச்சிரும். என்ன சொல்லுவோம்? அந்த பாழா போன கல்லு என் காலை இடிச்சிருச்சுன்னு சொல்லுவோம். அதே நடந்து வந்து நம்ம கால் இடிச்ச மாதிரி. அந்த மாதிரிதான் இங்கேயும் தலைவி தலைவன் மேல் தான் கொண்ட அந்த ஒரு அளவற்ற காதலும் காமமும் தான் அவளுக்கு அந்த பசலை நோயை கொடுக்கிறது, பிரிவு துயரை கொடுக்கிறது. ஆனா அதுக்கு பழிய வந்து காமன் என்னும் ஒரு உருவகத்தின் மேல் போட்டு, நீ காதலனுக்கு தான், என் தலைவனுக்குன்னா நீ துணை நிக்கிற, எனக்கு நீ துணை வர மாட்டேங்கிற அப்படின்னு சொல்றான். அதுதான் ஹியூமன் சைக்காலஜி, மனித இயல்பு. மற்றவர்கள் மேல் பழி போடுவது, தன் துயருக்கு எப்பொழுதுமே அடுத்தவர் தான் காரணம் என்று நினைப்பது, அதைத்தான் இங்கே தலைவி செய்கிறார். இதற்கு ஒரு பாடல். காமதேவனாலயம் அதில் காதல் தீபமாயிரம், இருவரின் தோளில் மாலை இரவினில் ராஜலீலை, தேவகானம் கேட்கட்டும் அழகிய காமதேவனாலயம் அதில் காதல் தீபமாயிரம். இந்த பாட்டு பல பேர் கேட்டிருக்க மாட்டீங்க. ஆனா ஒரு தடவை நானும் அன்னைக்கு கேட்டேன், எங்கேயோ பயணிக்கும் பொழுது ரொம்ப பிடிச்சி போச்சு. இது நம்ம ஆளுன்னு பாக்கியராஜ் ஒரு படம் எடுத்தாரு. அதுல பாக்கியராஜ் இசையமைத்து புலமைப்பித்தன் எழுதின ஒரு அற்புதமான பாடல். முழுசாக நீங்க வந்து யூடியூப்ல போய் கேட்டு பாருங்க, அந்த வரிகளை படிச்சு பாருங்க, அற்புதமான வரிகள். அதை தாங்க வள்ளுவர் இங்க சொல்றாரு. பருவரலும் பைதலும் காணான்கொல் காமன் ஒருவர்கண் நின்றொழுகுவான். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விடிய கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிபாளையம், நாளோடு. நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.